Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளோட டைலர் ஷாப்போட அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். அதோட ஒரு சின்ன சின்ன டிஸ்கஷன் எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். நீங்களும் வந்து ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் தான் தைக்கிறீங்க அப்படின்னா கண்டினியூவாக நீங்களும் வந்து ஒரு 4-5 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிச் பண்ண இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வந்த டைம் வந்து டைம் சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் நான் வந்தது கடைக்கு வந்ததே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10:30 காட்டு தான் வந்தேன். 10:30 10:45 இருக்கும். வந்ததுக்கப்புறமேல் தான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஈவினிங் வந்து ஒரு புது கஸ்டமர் தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அவங்களோட தான் கட் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேலு முடித்து கொக்கி கட்டி எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து இது வந்து நாளைக்கு டெலிவரி கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கியிருந்த ப்ளவுஸு. அந்த ப்ளவுஸையும் இது இப்போ தான் வந்து மார்னிங் தான் வந்து வாங்கிட்டு வந்தது இந்த ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வாங்கிட்டு முதல் நாள் வாங்கி அடுத்த நாள் வந்து நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தது. சரி ஓகே, நம்ம கஸ்டமர் வந்து கேட்குற டைமுக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறனால இதையும் வந்து கையோட நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இதோட பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு 5 சாதா ப்ளவுஸும் வந்து நான் எடுத்திருந்தேன். இதோட இடையில பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, புடவை ஓரடிக்க வேண்டியது, இது எல்லாமே இருந்தது. அந்த வேலையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமே தான் வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணினேன். பண்ணிட்டு தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணவே உட்காந்தேன். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈவினிங்குள்ளே வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் தைக்கிறதுக்காக ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து வச்சுப்பேன். ஆனால் வந்து கொஞ்சம் டைம் இல்லாததுனால கொஞ்சம் அவசரமாக கேட்குறாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்பப்போ கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுதான் வந்து எமர்ஜென்சியாக இன்னைக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னது. மீதி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் டைம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை அந்த மாதிரி தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. நியூ இயர்க்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நம்ம வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த ப்ளவுஸ் முடிச்சதுக்கப்புறமேலு திருப்பியும் வந்து நான் 5 சாதா ப்ளவுஸ் ஒரு கஸ்டமர் இருக்குது, அந்த அவங்களோட தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து கட்டிங் மட்டும்தான் வந்து போட்டு வச்சுருந்தேன். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணுறப்ப 5 பிட்டையுமே நான் ஒட்டுக்காக தான் போட்டேன். போட்டுட்டு எல்லா இடத்துலையுமே வந்து குண்டூசி போட்டு நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணினதுக்கு அப்புறமேலு சேஃப்டி பின் மாதிரி ஏதாவது வந்து போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு தான் நான் வந்து கட் பண்ண ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அதை போட்டுக்கிட்டேன். அதை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே அதை பிரித்து அதுக்கான நூல் எடுத்து வைக்கிறது எல்லாமே வந்து அந்த பொறுப்பு எல்லாமே எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணுறது கூட கட் பண்ணிடலாம், அந்த பீசஸ் எல்லாமே பிரித்து நம்ம நூல் எடுக்கிறப்ப நமக்கு அது ஒரு 1/4 மணி நேரம் பக்கமாகவே வந்து அதில் கொஞ்சம் டைமிங் வந்து லேட் ஆயிரும். இருக்கிற டைமிங்கை எப்படி கணக்கு போட்டு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நேரத்தை மீதி பண்ண முடியும், இன்னும் கொஞ்சம் வேலை அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்கணும். இப்போ கொஞ்சம் வந்து இந்த கோயிலுக்கு போகிற சீசன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிவப்பு ப்ளவுஸ் இதெல்லாமே வந்து கொடுப்பாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பரவாயில்லை அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். எனக்கு வந்து கொஞ்சம் எங்கேயாவது வெளியே போகிறப்ப ஒரு சில கடைங்களையெல்லாம் பார்க்கும்போது, டைலர் ஷாப்லாம் பார்க்கும்போது இது ஒரு அல்பத்தனமான ஒரு ஆசை தான் இருந்தாலும் வந்து அவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வந்து துணியெல்லாம் வாங்கி ரேக் ரேக்காக அடுக்கி வச்சுருக்காங்க கஸ்டமர்கிட்ட. நம்மளது எல்லாமே வந்து நான் என்கிட்ட அந்த அளவுக்கு வந்து துணியே இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் ஒவ்வொரு டைம் வந்து ஃபீல் பண்ணுவேன். அதாவது அது அவங்க மேலே இருக்கிற பொறாமைன்னு சொல்ல முடியாது, நமக்கு இல்லையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவங்க வந்து அந்த அளவுக்கு வாங்கி வச்சுருக்குறாங்க, செய்கிறாங்க. நம்மளும் வந்து கண்டினியூவாக ஒரே இடத்துல நம்ம வந்து வேலை செஞ்சோம் அப்படின்னா, நம்ம இந்த டைலர் ஷாப்க்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இன்றைக்கி தான் ஒரு விஷயம் தெரிஞ்சுது. நம்ம வந்து எப்படி நல்லா ஸ்டிச் பண்ணாலுமே சரி, ஆனால் அதுக்குன்னு ஒரு இடம் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து அமையணும். அந்த இடம் எனக்கு இப்போ தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா நான் இவ்வளோ நாளாக இந்த ஊர்லேயே தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தாலே தெரியும் எங்கள் வீடு இருக்குன்னு. ஆனால் அவ்வளோ அதிகமாக யாருக்குமே வந்து தெரியறதே வந்து கிடையாது. ஆனால் நம்பி இந்த தடவை என்னை நம்பி ஒவ்வொரு ப்ளவுஸும் வந்து கொடுத்தாங்க, ஒவ்வொரு ட்ரையல் பார்க்கறதுக்காக. ஏன்னா நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோம், எந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணுவோம், நல்லா நீட்டாக ஸ்டிச் பண்ணுவோமா, பர்ஃபெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து கஸ்டமர்ஸ்க்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். நம்ம பேசுகிறதுல தான் வந்து அவங்க நம்பி நம்மளை நம்பி துணி கொடுப்பாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் துணி கொடுக்குறவங்க. அதனால வந்து நம்மளோட பேச்சு திறமை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நம்பி கொடுத்தவங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கண்டினியூவாக வந்து அவங்க கேட்ட உடனே வந்து நான் முடிச்சு முடிச்சு கொடுத்துட்டேன். அவங்களும் வந்து ட்ரையல் பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. பக்கத்துலேயும் வந்து சொல்லியிருந்தாங்களாம், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போனாங்க, கரெக்டாக இருக்குது, நீங்களும் கேட்டு பாருங்கள், ஸ்டிச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் எனக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பி. சம்டைம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஹாப்பியாக இருக்கிறப்ப நமக்கு வந்து அந்த ஹாப்பியை கெடுக்கிற மாதிரியே யாராவது வந்து நான் கொஞ்சம் சரியில்லை, நல்லா தைக்கலை, லூஸாக இருக்குது, கழுத்து லூஸ் வருது, அந்த மாதிரியும் வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுவுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. கஸ்டமர் வந்து இந்த ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. புது கஸ்டமர் தான். நான் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு 50 ருபீஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். 50 ரூபாயா அப்படின்னாங்க. ஆமாங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே ஸ்லீவ் எல்லாத்துக்குமே சரி, கை வந்து டாப்புக்கு, சுடிதாருக்கு எதுக்காக இருந்தாலுமே வந்து கை வச்சு தைக்கிறதுக்கு 50 ருபீஸ் தான் வந்து வாங்குறது. அந்த அமௌண்ட் தான் வந்து நானும் சொன்னேன். கையோட வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் உடனே அந்த ப்ளவுஸை எடுத்து வச்சுட்டு நூலை மாற்றிட்டு நான் வந்து கீழே பாட்டம் மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு கைக்கு வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஓவர்லாக் போட்டுட்டு கையோட சைஸ்க்கு சரியாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஸ்லீவ் வந்து இதில் அட்டாச் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நான் வந்து 50 ருபீஸ் தான் வந்து வாங்குறேன். இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு கீழே பாட்டம் அடிச்சுட்டு ஓவர்லாக் போட்டுட்டு கட்டிங் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டபுள் ஸ்டிச்சஸ் ஹாம்கோல் கிட்ட போட்டதுக்கப்புறமேலு சைடில் வந்து ஒரு 2-3 தையல் வர மாதிரி நான் வந்து போட்டு கொடுத்துருவேன்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்குறீங்க. வில்லேஜில் தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன், எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு. நானுமே வந்து வில்லேஜில் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு எதிர்த்த மாதிரியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைலர் ஷாப் இருக்குது. ஆனால் வந்து நான் ஆரம்பத்துலேயே வந்து அவங்க இப்போ தான் வந்து வச்சு ஒரு 1 இயர்க்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆல்ரெடி முதல்லயே வந்து இங்கே வந்து இந்த ஊரில் இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோடது எல்லாமே வந்து ஃபோன் மூலியமாக தான் வந்து நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு எல்லாம் கால் பண்ணுறது, போய் வாங்கிட்டு வர்றது தான் எங்கள் வீட்டுக்காரரும். அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. சரி, நம்ம வந்து நமக்கு இந்த ஊர் கஸ்டமர்ஸை நம்பி நான் வந்து கடை வந்து வைக்க கிடையாது. நான் வந்து கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி நமக்கு இருக்கிறாங்க, நமக்கு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து புதுசாக யாராவது பார்த்து நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னாலும் வந்து ஓகே. அதுவும் இல்லாமல் நம்ம எப்பயுமே வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அவ்வளோ அளவுக்கு அதுக்கு வந்து ஒரு சிலர் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கறது கிடையாது. இதுவே நம்ம ஒரு ஷாப் வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி மரியாதை தான். இப்போ யார்கிட்டயாவது நம்ம சொல்லும் போதும் வந்து நம்ம வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு ஷாப் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வந்து நமக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ஷாப் அப்படிங்கிறப்ப அது நம்மளோட ஓன் பிஸ்னஸாக இருக்குது. வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அது ஏதோ நம்ம வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக பண்ணுற மாதிரி வந்து மற்றவங்களுக்கு அப்படி வந்து தெரியும். இதுவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறோம் அதுக்கு அப்படிங்கிறத நமக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி தான் வந்து நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து கொஞ்சம் எடுத்து வச்சு வரேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சீசன் டைம் அப்படிங்கிறதுனால வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி மொத்தமாக வந்து எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மார்னிங்கே வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி டெலிவரி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்தது, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கட்டிங் எல்லாமே போட்டுட்டு லஞ்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சாதா ப்ளவுஸ், ஒரு லைனிங் ப்ளவுஸ், கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, ஒரு 5 ப்ளவுஸ் வந்து கட்டிங் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமே தான் 3 மணிக்கிட்ட லஞ்ச் போயிட்டு வந்ததுக்கப்புறமேல் தான் 3:30 மணிக்கு மேலே ஒரு 5 சாதா ப்ளவுஸையும் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து எப்படி நீங்கள் கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணுறீங்க, உங்களுக்கு பேக் பெயின் இல்லையா அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து நினைக்கலாம். கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே பேக் பெயினாக இருக்குது. கண்டினியூவாக நம்ம வந்து மிஷினில் உட்காரும்போது எனக்கு முன்ன பின்னாடி முதுகெல்லாமே வந்து ரொம்ப வலியாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன், எனக்கு வந்து நிறையா ஆர்டர்ஸ் வேணும், நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நினைக்கும்போது ஆர்டர்ஸ் நிறைய வரும்போது அந்த கஷ்டம்லாம் எனக்கு எதுவுமே இல்லாத மாதிரி தான் வந்து தெரியுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கிறதுமே நல்லது தான். ஓரளவுக்கு வந்து நான் கண்டினியூவாகவும் மிஷினில் உட்காரவே மாட்டேன். ஓவர்லாக் போடுறதுக்கு எல்லாமே ஒவ்வொரு தடவையுமே வந்து நான் வந்து பட்டிக்கு தனியாக ஓவர்லாக்கு, ஷோல்டர் தனியாக ஓவர்லாக்கு, அப்புறமே நம்ம கை ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கு தனியாக ஓவர்லாக்கு, சைட் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஓவர்லாக்கு. அது ஒவ்வொரு டைமுமே நான் வந்து எந்திரிச்சு மிஷினில் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா கண்டினியூவாக நம்ம மிஷினில் உக்காந்துருந்தோம்னாலும் நமக்கு அந்த கை கால்லாம் விருத்த மாதிரியும் அங்கங்கே வந்து கொஞ்சம் வலிக்கிற மாதிரியும் தான் இருக்கும். என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கஷ்டங்களெல்லாம் தாண்டி தான் வந்து நமக்கு வந்து ஒரு இடம் வந்து கிடைக்கும். ஆனால் அந்த கிடைக்கிற இடம் அப்படிங்கிறது அது அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை நமக்கு வந்து கொடுக்கும். அதனால் வந்து இப்போ நீங்கள் படுற கஷ்டத்தை வந்து நினைக்காதீங்க. எனக்கு நான் நினச்ச மாதிரி எனக்கு இப்போ எல்லாமே வந்து கிடைச்சிது அப்படிங்கிறத வந்து எனக்கு அதை விட எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து அதுக்காக போராடிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் வந்து நமக்கு அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கடைக்கு பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா மளிகை கடையும் இருக்குது. அதனால் அங்கே வந்து அதிகமாக வந்து லேடிஸ் எல்லாமே வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அவங்களும் வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு தான் போவாங்க. நிறைய பேர் ரேட் வந்து கேட்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்க அப்படின்னா 120 ரூபாய் நான் வாங்குறேன் அப்படின்னு சொன்னால், 120 ரூபாயா, எனக்கு தைக்கிறதுக்கும் 120 ரூபாயா அந்த பாட்டிங்கெல்லாம் வந்து கேட்பாங்க. ஆமாங்க, நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரே ரேட்டு தான், உங்களுக்கு தைக்கிற மாதிரி தான் மற்றவங்களுக்கும் வந்து தைக்கிறது, அதனால் வந்து அதே ரேட்டு தான் நான் வந்து வாங்குறேன் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஒரு சிலருக்கு விருப்பம் இருந்து கொடுப்பாங்க, ஒரு சிலருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் விட்டுருவாங்க. ஏன்னா இப்போ எதிர்த்த மாதிரி டைலர்கிட்ட இருந்தாலும் அவங்களுக்கு வர வேலை அவங்களுக்கு வரும், நமக்கு வர வேலை நமக்கு வரும் அப்படிங்கிறது தான் என்னோட தாட்டு. நான் வந்து இதை நம்பி நம்ம மெயினாக வந்து வைக்க கிடையாது. நிறைய கஸ்டமர்ஸ் ஃபோன் மூலியமாக இருக்காங்க. அவங்களோடது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். மேற்கொண்டு நமக்கு நம்ம தைக்கிறது யாருக்காவது செட் ஆச்சு அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் ஒரு எண்ணம். கஸ்டமர்கிட்ட வந்து வாங்கும்போதே வந்து சொல்லிடுறது, பாருங்கள் நான் ஒரு தடவை ஸ்டிச் பண்ணி தரேன், செட் ஆச்சுன்னா கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்கிறது. ஏன்னா எல்லாரும் தைக்கிறதும் எல்லாத்துக்கும் வந்து செட் ஆகாது. நம்மளோட கட்டிங் மெத்தட் ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து செட் ஆகும். பரவாயில்லை, ஒரு சிலர் வந்து ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போனவங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஃபீட்பேக் தான் கொடுத்துருந்தாங்க. எனக்கு அது ரொம்பவே வந்து ஒரு ஹாப்பியாக இருந்தது. எனக்கு என்னோட கை கால் வலி, முதுகு வலி, கஷ்டம் இது எல்லாத்தையும் விட அந்த நம்ம வந்து இந்த டெலிவரி கொடுக்கும்போது அமௌண்ட்டை வாங்கி வைக்கிறப்பையும் இந்த மாதிரி வந்து ஃபீட்பேக் சொல்கிறப்பையும் வந்து கேட்குறப்ப ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும். அது வந்து உணர்ந்து பார்த்தா தான் வந்து தெரியும். எனக்கு எப்படி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிது, அந்த வாய்ப்பை நான் வந்து பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து ஒவ்வொரு டைமும் ஏதாவது ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கும். அதை வந்து நம்ம சரியாக வந்து பயன்படுத்திக்கணும். ப்ளவுசஸ் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. எங்கள் பொண்ணு வந்து எம்மிங் பண்ணிகிட்டு இருக்கிறாப்படி, நானும் எங்கள் பாப்பாவும் தான் வந்து அப்படியே வந்து எம்மிங் பண்ணி கொக்கி கட்டுறோம். ஏன்னா ஒரு 5-6 ப்ளவுஸ் இருக்குது. இதை வந்து பண்ணி வச்சுட்டு தான் வந்து வீட்டுக்கு போகணும். மார்னிங் வந்து சேலத்தில் வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் வந்து சரி இதை சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஃபேமிலியாக தான் வீட்டில் உட்காந்துருக்குறோம். எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் பாப்பா எம்மிங் பண்ணுச்சு அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் அந்த தையல் எல்லாமே வந்து பிரித்து கொடுக்குறாரு. எங்கள் பையன் மட்டும்தான் சும்மா விளையாண்டுட்டு இருந்தான். மற்றபடி நானும் வந்து இதை முடிச்சுட்டு கொக்கி போட்டு கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் கொக்கி போட்டு அது கையோடு வந்து நானும் எங்கள் பாப்பாவும் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டோம். இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து இப்போ நம்ம வந்து கொக்கி கட்டி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கையோட நமக்கு அடுத்த நாள் வேலையும் வந்து பெண்டிங் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் வந்து ஒரு ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா முதல்ல வந்து கொஞ்சம் கரெக்டான ஒரு பிளேஸில் வந்து பார்த்து வைங்க. நிறைய பேருக்கு தெரிகிற மாதிரி வந்து பார்த்து வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய ரீச் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னாலும் மெயின் ரோட் பக்கமாக கிடைக்கல அப்படின்னாலும் நிறைய வீடுங்க இருக்கிற இடத்துலையே வந்து பார்த்து வைங்க. உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் டெய்லியும் வந்து அங்கே இருக்கிறீங்க அப்படிங்கிறப்ப ஒரு ரெஸ்ட் ரூம் வசதியும் இருக்குதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் யார் கேட்டுமே வந்து அந்த ப்ளவுஸ்க்கு ரேட் வந்து நான் குறைக்கவே கிடையாது. 120 தாங்க ஃபைனலு. நீங்கள் வந்து ஓகேனா கொடுங்க, இல்லைன்னா வந்து வேணாங்க விட்டுருங்க, நீங்கள் வேறு பக்கம் கூட தைச்சிக்கோங்க, இதுதான் அமௌண்ட் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஃபிக்ஸிங்காக சொல்லிடுறேன். ஏன்னா ஆரம்பத்துலேயே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கும் வந்து சரி அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே குறைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து இருக்கும். ஃபைனலாக எல்லா ப்ளவுஸுமே வந்து முடிச்சாச்சு. மொத்தமாக இன்றைக்கி வந்து 6 சாதா ப்ளவுஸும் ஒரு லைனிங்கும் வந்து ஸ்டிச் பண்ணேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.